ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். கதிர் வந்து வண்டியை தொடச்சிட்ருக்காரு. பழனி கதிர் பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து நம்ம ராஜு வந்துட்டு, என்ன மாமா இன்றைக்கி சூப்பராக இருக்கீங்க, நீங்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, சட்டை பளிச்சுன்னு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா இது நான் பல தடவை போட்ட சட்டை இப்போ பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்குறாரு. கதிர் வந்துட்டு, ஏன் சித்தப்பா இவ்வளோ உங்களுக்கு எத்தனை வருஷமாக தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. இவ பிறந்ததுலேருந்து எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்கிறாரு. இது கூடவா தெரியல இவ உங்களுக்கு ஐஸ் வச்சுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டுன்னு கேட்கவும், ஏம்மா நீ எனக்கு ஐஸாக வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்குறாரு. இல்லை சித்தப்பான்னு சொல்கிறாங்க ராஜி. இந்த தெருவில் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சவங்க இருக்காங்களா சித்தப்பா, எப்படியாவது பேசி அவங்கள என்கிட்ட டியூஷன் அனுப்புகிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்குறாங்க. கதிர் திரும்பவும் பாருங்கள் இவ்வளோ ஐஸ் வைக்கிறாள்ல பண்ணி கொடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்பா திருப்பி எனக்கு ஐஸாக வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்குறாரு. இல்லை சித்தப்பா அவன் அப்படி தான் ஏதாவது வளருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கதிர் இருந்துட்டு ஃபஸ்ட்டு உங்கள் மாமா விட்றாரான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் பேசுகிற மாதிரி பேசினா அவர் ஒத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அடுத்தது சரவணனும் தங்கமயிலும் ரூமில் வந்து படத்துக்கு போயிட்டு வந்ததை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. படம் ரொம்ப நல்லா இருந்ததில்ல, பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஆனால் மாமா தான் பாப்கார்ன்லாம் சாப்பிட்டீங்களா, ஜூஸ் எல்லாம் ஃபுல்லாக குடிச்சிங்களா அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அப்பா பேச உனக்கு புதுசாக இருக்கலாம், அப்பா எப்பவுமே இப்படி தான் பேசுவார். நான் எங்கள் வீட்டில் வந்து பணத்தை அனாவசியமாக செலவு பண்ண மாட்டோம், இதே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும், இனிமேல் அனாவசியமாக செலவு பண்ண வேணாம், அதுக்காக கஞ்சத்தனம் பண்ணணும் அவசியம் கிடையாது, அத்தியாவசியத்துக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. செந்திலும் மீனா வந்து சென்னைக்கு வந்துட்டாங்க. சென்னை வந்துட்டு ரூமில் வந்து தங்குறாங்க. கால்லாம் வலிக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. செந்தில் நான் கால் அமுக்கி விட்றேன்னு கால் அமுக்கி விட்றாரு. அந்த டைம் பார்த்து கோமதி வந்து கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா திரும்பி கோமதி கால் பண்ணுறாங்க. எப்படி போனீங்க, ஃபோன் பண்ண எடுக்கலன்னு கோமதி கேட்குறாங்க. ஆட்டோவில் வந்துட்டு இருந்தோம் அத்தை, அதனால தான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்கும்போது, யார் மீனாவா கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ஃபோனை எடுக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. நல்லா இருக்கீங்களா, நாங்கள் வரதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணலாம், பஸ் எப்படிங்க வெயிட் பண்ணோம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி சரி இருங்க மாமா கிட்டே கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. மாமா கிட்டே நான் என்னங்க பேசுகிறது அப்படின்னு மீனா சொல்லிகிட்டு இருக்கும்போதே தங்கமயில் வந்து பாண்டியன்ட்ட ஃபோனை கொடுத்துட்றாங்க. என்னம்மா மீனா வேடெல்லாம் வசதியாக இருக்கா, ரூம்லாம் சௌரியமாக இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு செந்தில்கிட்ட கொடுக்க சொல்கிறாரு. செந்தில்கிட்ட ஃபோனை வாங்கினோன்னே என்கொயரி போட ஆரம்பிச்சிடுறாரு. செந்தில்கிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறது கேட்டு மீனா வந்து தூங்கிடுறாங்க. அடுத்தது வீட்டில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. மீனா இல்லாத வந்து ரொம்ப போராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் இருந்துட்டு நானும் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன், வீட்டில் இருந்தால் அதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பழனி வந்து பசங்கள்லாம் கூட்டிகிட்டு வர்றாரு. நீ தான் டியூஷன் எடுக்க போகிறேன்னு சொன்ன எல்லா பசங்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு பழனி சொல்கிறாரு. ராஜிக்கு செம்மையாக ஹாப்பி ஆகிடுது. உங்கள் பசங்கள்லாம் ஃபஸ்ட் மார்க் எடுக்கிற அளவுக்கு சொல்லிக் கொடுப்பா, அது என் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.